யார்ரா அவன்?
தெரிஞ்ச எதிரியோட தெரியாத எதிரிக்கு தான் அல்லு அதிகமா இருக்கணும்.
என் நெஞ்சில் குடியிருக்கும் இளைய thalapathy vijay அவர்களுடைய வாழ்த்துக்களுடன் அவரை மாதிரி அப்படியே இமிட்டேட் பண்ண என்னால் முடியாது. கொஞ்சம் கொஞ்சம் ரைட் பண்ணியிருக்கேன், நல்லா இல்லாட்டிக்கு திட்டப்படாது, சரியா? இன்றைய தினம் என்ன சிறப்பு என்று பார்த்தீர்கள் என்றால் இளைய thalapathy vijay அவர்களுடைய bairavaa திரைப்படத்தின் பாடல்கள் என்னென்ன பாடல்கள் எத்தனை பாடல்கள் சொல்லி வெளியாகி இருக்கின்றது, அது சம்பந்தமான ஒரு preview பார்க்க இருக்கின்றோம். இளைய thalapathy vijay அவர்களுடைய பாடல்கள் இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் அந்த பாடல்கள் இணையத்தில் வெளியாகி உங்கள் அனைவரையும் காதுகளையும் நுழைந்து அனைவர்களுடைய மனதிலும் இடம் பிடிக்க இருக்கின்றது. அந்த பாடல்கள் என்னவென்று பார்த்தீர்கள் என்றால் ஐந்து பாடல்கள். அதில் ஒரு பாடல் தீம் music, வரலாம் வரலாம் பா bairavaa bairavaa அப்படின்னு சொல்லி அந்த பாடல் தான் தீம் மியூசிக்காக இருக்கும் நினைக்கின்றேன். அந்த பாடல் எழுதியிருப்பது யார் என்று பார்த்தீர்கள் என்றால் ரோசன் ஜேம்ஸ் ராக் மற்றும் அருண்ராஜ் காமராஜ் அவர்கள் இருவரும் பாடி எழுதி பாடியிருக்கின்றார்கள். நல்லா வந்திருக்கு பாடல். நீங்கள் டீசரில் பார்க்க ரொம்ப நல்லா கட்சியாக இருக்குது. அதனால் இந்த பாடல் நல்லா ஃபேமஸாக இருக்கும், நெருப்புடா அப்படின்னு சொல்லி அந்த பாடல் லெவலுக்கு இருக்கும்னு சொல்லி அனைவராலும் எதிர்பார்க்கப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக பார்த்தீர்கள் என்றால் அழகிய சூடான பூவே, அழகிய சூடான பூவே ரொம்ப வித்தியாசமான ஒரு திங்கிங். இது வந்து வை வைரமுத்து அவர்களால் மட்டும்தான் இப்படி ஒரு திங்கிங் தோட் அமைக்க முடியும். அவர்கள் எழுதிய வரிகள் எழுத இந்த பாடல்களை பாடியிருக்கின்றார் vijay நாராயண் மற்றும் தர்சனா அவர்கள் இருவரும் சேர்ந்து இந்த பாடல்களை பாடியிருக்கின்றார்கள். அடுத்ததாக நில்லாயோ அப்படின்னு சொல்லி ஒரு பாடல். இதுக்கு music நல்லா வரும். அது சந்தோஷ் நாராயணன் அவர்கள் நல்லா music போட்டிருப்பார். நான் எனக்கு தெரிஞ்ச மியூசிக்கில் சும்மா பாடிக்கொண்டிருக்கிறேன். நல்லா இருந்தால் ரசிங்கோ, இல்லாட்டிக்கு தயவு செய்து இந்த டிஸ்லைக் பண்ணிடக்கூடாது. அதாவது இந்த பாடலை வைரமுத்து அவர்கள் எழுதியிருக்கின்றார். இந்த பாடல் பாடியிருப்பது ஹரிச்சரன் அவர்கள் பாடியிருக்கின்றார். அடுத்ததாக பப் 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 அப்படின்னு சொல்லி எனக்கும் விளங்கல என்ன பாட்டுன்னு சொல்லி, மேபி நல்ல பாட்டாக இருக்கும். வைரமுத்து அவர்கள் வரி அமைக்க இந்த பாடல் பாடி இருக்கிறது யார் தெரியுமா? இளைய thalapathy vijay அவர்கள் பாடியிருக்கின்றார். பிரியதர்சினி அவர்கள் சேர்ந்து பாடியிருக்கின்றார். அடுத்ததாக பட்டைய கிளப்பு பட்டைய கிளப்பு பட்டி தொட்டி எல்லாம் பட்டைய கிளப்பு அப்படின்னு சொல்லி இப்படி இருக்காது, நல்லா இருக்கும் அந்த பாட்டு. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் சும்மா பாடியிருக்கிறேன். அது ஒரு நல்ல பாடல். அந்த பாடல் பாடி இருப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆனந்த் அவர்கள் பாடியிருக்கின்றார். வரிகள் எழுதியிருப்பது வைரமுத்து அவர்கள் எழுதியிருக்கின்றார். இதுதான் vijay அவர்களுடைய ஐந்து பாடலுக்கான preview. பாடல்கள் விரைவில் வெளிவரும். அதற்கான ரிவ்யூவில் உங்களுடன் சந்திக்கின்றேன். இளைய thalapathy vijay அவர்களுடைய bairavaa திரைப்படம் நல்லதொரு வெற்றி கிடைத்து ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி வெளிவர இருக்கின்றது. வெளிவந்து நல்லதொரு வெற்றி கிடைக்க எங்கள் சேனல் மூலமாக எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.